உருத்திரபுரம் எங்களூர். சீரோடும் சிறப்போடும் செழுமையாக வாழ நீரோடும் வாய்க்கால் நிறைந்தது எம்மூர். வேரோடும் பல விழுதுகளைத் தாங்கி ஊரோடும் ஒன்றாய் வாழ்கின்ற எம்மூர். வேரோடும் பல விழுதுகளைத் தாங்கி ஊரோடு ஒன்றாய் வாழ்கின்ற எம்மூர். சில்லென்று தென்றல் இதமாக வருடும், மல்லிகை பூக்கள் மணம் வீசும், பல்வகையான நெல் வரகு பயறு விளையும், இல்லிடமதில் என்றும் இன்பம் நிறையும். விருந்தோம்பல் என்றால் விரும்பியே வழங்கி பெரும்பாலும் கூடியே பகிர்ந்து உண்பர். பெருமை கொள்ளும் பெரியார் வாழ்ந்திடும் அருமையான ஊரே உருத்திரபுரம் ஊர். விருந்தோம்பல் என்றால் விரும்பியே வழங்கி பெரும்பாலும் கூடியே பகிர்ந்து உண்பர். பெருமை கொள்ளும் பெரியார் வாழ்ந்திடும் அருமையான ஊரே உருத்திரபுரம் ஊர். பன்னெடுங்கால பயிர்கள் பலவுண்டு, அன்புடன் பழகும் ஆன்றோர் பலருண்டு. தொன்மையான சிவாலயமும் இங்குண்டு, இன்முகங்காட்டிட இல்லத்தரசிகளும் உண்டு. பன்னெடுங்கால பயிர்கள் பலவுண்டு, அன்புடன் பழகும் ஆன்றோர் பலருண்டு. தொன்மையான சிவாலயமும் இங்குண்டு, இன்முகம் காட்டிட இல்லத்தரசிகளும் உண்டு. ஏற்றத்தாழ்வின்றி எல்லோருடனும் பழகி பற்றியே வந்து பாசத்துடன் அணைப்பர். கற்றவர் மிகுந்த கவர்ச்சியான எம்மூரிலே நாற்புறமும் வயல் நிறைந்தே உண்டு. கற்றவர் மிகுந்த கவர்ச்சியான எம்மூரிலே நாற்புறமும் வயல் நிறைந்தே உண்டு. விளையாட்டு என்றால் வியந்திடும் அளவில் சளைக்காமல் பல சாதனைகள் செய்வர். விளையாட்டு என்றால் வியந்திடும் அளவில் சளைக்காமல் பல சாதனைகள் செய்வர். களைப்பாரி சென்று கவலைகள் தீர்க்க இளைப்பாற ஆலமரம் இதமாக இருக்கிறது. களைப்பாரி சென்று கவலைகள் தீர்க்க இளைப்பாற ஆலமரம் இதமாக இருக்கிறது. நாடி வரும் அயலவர்க்கு நன்மை செய்வர், கூடியே பக்தியுடன் கும்பிட ஆலயங்களுண்டு. நாடி வரும் அயலவர்க்கு நன்மை செய்வர், கூடியே பக்தியுடன் கும்பிட ஆலயங்களுண்டு. நாடி நரம்பு மருத்துவரும் இங்குண்டு, கூடிக் களித்து கூட்டாக விளையாடுவர். கூடிக் களித்து கூட்டாக விளையாடுவர். எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளும் நல்லார் அறிஞர் நட்பும் கிடைக்கும். கால்நடைகள் மிகையாயுள்ள எம்மூரில் பால் தேவைக்கு பற்றாக்குறையில்லை. எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளும் நல்லார் அறிஞர் நட்பும் கிடைக்கும். கால்நடைகள் மிகையாய் உள்ள எம்மூரில் பால் தேவைக்கு பற்றாக்குறையில்லை. எண்ணும் எழுத்தையும் ஏற்றமுடன் வழங்கி கண்ணுங் கருத்துமாய்.
ஏற்றம் பெற்றிட பண்பை போதிக்கிறது பள்ளி வளாகங்கள். எண்ணும் எழுத்தையும் ஏற்றமுடன் வழங்கி கண்ணும் கருத்துமாய் கல்வி கற்பித்து எண்ணத்தில் சிறந்து ஏற்றம் பெற்றிட பண்பை போதிக்கிறது பள்ளி வளாகங்கள். ஊரை நேசித்து உளமாற உறவாடுவோம். நன்றி.